ஐயா லவ் யூவா? எங்க வீட்டுல வைவாங்க செல்லா I love you ஆம்ல.
என்ன சொல்ற?
உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஏன் கோவப்படுற?
ஏங்க
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்றாங்க, உனக்கு பிடிக்கலன்னா பேசாம கண்டுக்காம போக வேண்டியதுதானே.
யாருப்பா அப்படி பொருளை எடுத்து போட்டது? இருசலையாம்ல. உங்க நாலு பேருக்கு வணக்கம்.
நாலு பேர் உங்களுக்கு கொடுக்குறோமா?
ஆமா, மைசூர்காரனே அண்ணே வணக்கம்னே.
மாப்பிள்ள
மாப்பிளையா வீடியோ எடுக்கும் என் அன்பு அண்ணா உடன்பிறவா சகோதரர் ட்ரிபிள் கே கண்ணா அண்ணா அவர்களுக்கு வணக்கம்.
ஐத்தான் அவர்களுக்கும்
மற்றும் சுப தங்கராஜன் அவர்களுக்கு வணக்கம். அதிலே உரிமையாளர் அதை ஆபரேட் ஆபரேட் செஞ்சு கொண்டிருக்கும் அலங்கப்பட்டி அலங்கப்பட்டியை சேர்ந்த மணிகண்ட மாமா அவர்களுக்கு வணக்கம்.
வீட்டுக்காரர்
வணக்கம் வணக்கம்.
எப்ப முதல்ல இருந்தா
வச்சுக்கோ ஒண்ணு மட்டும்
வச்சுக்கவா,
சத்தியமா சத்தியமா ஒண்ணுமில்லை. என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்.
என்ன வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் சொல்லி தருவேன்.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலும் நெஞ்சு கதை கையில வேண்டியதை நீ கேளமா. பொம்பளைங்க கேட்டாலும் நெஞ்சு கதை கையில வேண்டியதை நீ கேளமா. கேளாம போலாமா உன்னால வாங்கம்மா மாப்பிள்ளை வள்ளி உன் ஜோடி நானா. சத்தியமா சத்தியமா ஒண்ணுமில்லை.
வந்துட்டியா? இப்பதான்ப்பா கவனிக்கிறேன், இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லை.
கருப்பு கருப்பு
யாருப்பா அப்படி சொல்ல சொல்லி காசு கொடுத்தது? செங்கரும்பு தாரே சொல்லு வரவா, பிஞ்சரும்பு போல போல வரவா. செங்கரும்பு தாரே சொல்லு வரவா, பிஞ்சரும்பு போல போல வரவா. தொட்டு விளையாடு கட்டழகி ஆடு தொடுதலை ஏதும் இல்லை. தொட்டு விளையாடு கட்டழகி ஆடு கீழே விழுந்துடாத. எல்லாமே உனக்கு உள்ளோடு அதே
யோசிக்கவா யோசிக்கவா.
பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க யாரோ.
யாருமா? ஓஹோ, டீ கொண்டாந்தா பொண்ணு பார்க்க வந்தாளா? உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
அந்த ஐயா, நீ என்ன பாட்டை நிப்பாட்ட விட மாட்டேன், ரெண்ட பாடுபடுத்துற சிரிப்பழகிதேன்.
ஆமாயா, அதுல என்ன மாற்றம்?
பாடுறேன், பாடவா?
என்னம்மா சொல்ற?
இல்லைங்க, பாட வாயை திறக்கிறே, அவங்க பாட விடாம வாசிக்க
பாத்தியா? ஏய், அந்த பிள்ளை அந்த பிள்ளைய கெடுத்தியா?
எந்த அளவுக்கு சூது வாடியா தெரியும். ஏ அப்பா வேணுங்க, சும்மா இருங்க. ஏ ஆத்தா தரமா
அடியே ஆத்தாந்தரமா வாரியா பாரியா. ஏ ஏ ஏ ஆத்தாந்தரமா வாரியா. கண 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 செய்ய போற வரியா கண கண பேபி பார்க்காத வரியா கண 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 செய்ய போற வரியா கண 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 பேபி பார்க்காத வரியா. செய்ய செய்ய நல்ல செய்ய செய்ய செய்யும் குலுக்க விட்டு செய்யும்.
பொட்டியை தூக்கி போட்டு மண்டையில நோக்கிது.
என்னையா ஏய் என்ன எவ்வளவு பிழை இருக்குதோ அவ்வளவு பிடிச்சுக்கிட்டு வெளியில தள்ளிடு.
உங்கள் பாட்டி விலை உள்ளது. என்னது செய்ய செய்ய நல்லா செய்யும், டான்ஸ் செய்யறது வராதே.
வராதா?
அது எப்படி நீங்க அப்படி பாடலாம்?
ஏ வராதா?
இந்தாங்க.
அப்புறம் வராம எப்படி பாடுறாங்க?
வெட்டிக்காரன் வினயம் பண்ணாம நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன பழைய பாடல் ரீமேக்ஸ் பண்ணிருக்குமா?
எப்படி நீங்க பாட போச்சு?
இப்ப எப்ப பழைய பாடல் எப்படி வெறும் பாடல் மட்டும்தான், அப்புறம் மியூசிக் தான்.
பழைய பாட்டு வந்து வெறும் பாடலா தான் இருக்கும். ஆமா சரி போட்டாங்களா?
அடுத்து ரீமேக்ஸ்னு ஒண்ணு போட்டாங்க. பழைய பாட்டை வந்து புதுசா ரீமேக்ஸ் பண்றோம். அது என்ன சொன்னாங்க?
அதுல
கண்ண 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 செய்யும் தர வரியா அக்கம் அக்கம் அப்படின்னு வந்துச்சுல.
வாய பாரு. சரி
அடுத்துல வந்து செய்யும் செய்யும் நல்லா செய்யும் செய்ய செய்யும் டான்ஸ் செய்யும்.
டான்ஸ் செஞ்சா டான்ஸ் யாரு?
மணிகண்டன் இருக்காப்புல. ஓகே.
ஆவாரம் பூவாக எனக்கு இதை பார்த்துட்டு ஒரு ஞாபகம் வருது. தொங்குடா தொங்குடா தொங்கு போட்டு.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
என் அக்கா பொண்ணு அஞ்சல,
நான் பச்சை பாரு நெஞ்சில
நீங்க ரெண்டு பேரும்
நெஞ்சில, அட எங்கேயும் போய் கொட்டல.
ஆமா
டாவு டாவு டாவுடா, கொஞ்சம் அசத்தக்கு டாவுடா, டாவு டாவு டாவுடா, கொஞ்சம் அசத்தக்கு டாவுடா, டாவு டாவு டாவுடா, கொஞ்சம் அசத்தக்கு டாவுடா,
யோ, எங்கே கடாவை சொல்ற? கடா கிடைச்சா கடா வீடு எவ்வளோ இருக்கு? கடா சொல்றியா?
அண்ணே வணக்கம்.
கேப்பு கிடைச்ச டாவுடா.
அண்ணே வணக்கம்.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா இருக்கே.
மாமா
ஐயோ ஐயோ, என்ன தெரியும்? ஐயோ, அருமையா இருக்குடா இந்த ஆண்டு. அண்ணடா அண்ணன் மாமா, அண்ணன் மாமா, என்ன நொண்ணே மாமா?
ஏய் எதுக்கா வந்து நீ பாட்டுக்கு யாரா முன்னாடி பெத்தாலாவா?
என்னம்மா ஆட்டா அண்ணன் முன்னாடி பார்த்தாளா? என்ன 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 அப்புறம் என்ன உனக்கு முன்னாடி என்னை பார்த்தா அப்புறம் அண்ணன் நொண்ணே கிடக்குற?
என்ன முன்னாடி பெத்தாலா பின்னாடி பெத்தாலா கேட்டு இருக்க? இல்லைங்க, நீங்க வந்து இது மாதிரி இருக்கீங்களா?
என்ன இது மாதிரி இருக்க?
ஏன் அண்ணன் மாதிரியே இருக்கீங்க, அதனால அண்ணன் உங்களை பார்க்கும் போது
உன்னைய பார்க்கும்போது செத்து போன என் பொட்டாட்டி மாதிரி இருக்குது.
டேய்
ஐயா உயிரோட செத்து போகலன்னா
ஏய், அது வேற பொண்டாட்டிய சொல்றேன், நீ இந்த பொண்டாட்டி நினைக்கிறியா? அது வேற பொண்டாட்டிமா, இது வேற பொண்டாட்டிடா. யாரு? அத்தாச்சியா? என் பங்காளி, பங்காளி.
ஏ அத்தாச்சினா பங்காளி.
அப்புறம் என்ன?
ஏய் கேவலமா பேசாதயா. யார் யா நீ முத?
யாருமா கேவலமா பேசுறது?
நீ முத யாரியா?
நீ யாருமா முதல்ல?
நீ தானே வந்து வரப்ப என் கைய புடிச்ச.
நான் பையன் தான் பிடிச்சேன்.
நீ கைய தான் புடிச்ச.
அதான் கைய பையன் தான் பிடிச்சேன்.
ஏய்
கைய புடிச்சியா? பைய புடிச்சியா?
நான் பையன் தான் பிடிச்சேன்.
நீ கைய தான் புடிச்ச.
இருமா, நான் வேகமா பிடிச்சேனா பையன் பிடிச்சேனா?
ஏய் நீ கைய தானே புடிச்ச?
நான் நான் பையன் தானே பிடிச்சேன்.
கைய தான் புடிச்ச.
அப்ப நீயே சொல்லும் போ, அப்புறம் நான் ஒத்துட்டு போனேன். நான் தான் பையன் பிடிச்சது.
ஏய் பைய தான் கைய புடிச்சியா இல்லையா?
ஆனா நான் கையை பிடிச்சேனா பையன் பிடிச்சனால ரெண்டையுமே பிடிச்சிட்டேன்.
ரெண்டையும் தான் புடிச்ச.
அப்புறம் என்ன ரெண்டையும் பிடிச்சிட்டேன். அப்புறம் நான்
போய் முடிஞ்சிச்சு.
ஐயா அந்த ரெண்டையும் இல்லையா? பைய கைய புடிச்ச.
ஐயோ, நான் பையன் தாமா பிடிச்சேன்.
அதுதான் நீ கைய புடிச்ச.
ஆனா ஆண்டவர் மேல சத்தியமா நான் வேகமா பிடிக்கல, பையன் தான் பிடிச்சேன்.
எங்க மணி மாமா மேல சத்தியமா நீ கைய பைய பிடிச்ச
சும்மா அந்த ஆள் பத்தாயிரம் குட்டையை முழுங்கி இப்படி கிடக்காம அப்புறம் பன்னெண்டா கிடக்கு.
முழுங்குனது வேற ஆளுப்பா.
இவர்மா இவர் கையை பிடிச்சா என்ன தப்புங்க?
கைய என்ன கைய பிடிக்கிற? நீ மட்டும் பிடிச்சு பேசிட்டு இருக்க.
ஏமா கையை பிடிச்சி பேசக்கூடாதா?
எனக்கு தொட்டா பிடிக்காது.
கட்டி பிடிச்சா
ஏய் தொட்டா பிடிக்காது, கட்டி பிடிச்சா பிடிக்குமா?
இல்ல கட்டி பிடிச்சா பிடிக்குமான்னு கேட்கிறேன்.
பிடிக்காது, பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
ஏன் பிடிக்காது? முதல்ல முதல்ல ஆசையை உண்டு பண்ணணுமா?
எதுக்கு ஆசையை உண்டு பண்ணணும்?
ஒருத்தங்களுக்கு ஒரு விருப்பம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவேன், ஆசையை உண்டு பண்ணாதான் கையை பிடிச்சாலும் பிடிக்கும், காலை பிடிச்சாலும் பிடிக்கும், எதை பிடிச்சாலும் பிடிக்கும்.
சரி, இப்ப நீ யார் யா முதல்ல எதுக்கு என் கையை பிடிச்ச? கையை பிடிச்ச கால் இருக்கணும்ல.
இப்ப நீ இப்ப நீ எதுக்கு நடு ரோட்ல நாடிக்கிட்டு கிடக்குற?
இது என்னோட சௌகரியம், நான் ஆடுறேன். நீ என்ன அப்படி நீ
ஏ ஏன் ஜவரியும் நான் கையையும் பிடிப்பேன் காலையும் பிடிப்பேன்.
நீ எதுக்கு என்னைய பிடிச்ச?
இங்க ரொம்ப பேசுற வேலை வச்சுக்காத.
நீ ரொம்ப அநாகரிகமா பேசுற.
முதல்ல அதிகமா அதிகமா பேசுற பொம்பளை அட்டை தரத்துலன்னு இருக்காங்க.
ஆம்பளை அதிகம் பேசுனா அதான் அட்டை தரித்திரம்.
ஆம்பளை பேசுற ஆம்பளை சரித்திரமா?
யாரு சொல்றது? பொம்பளை பேசுறதா சரித்திரம்.
ஆம்பளை பேசினாதான் சரித்திரம்.
பொம்பளை பேசுனாதான் சரித்திரம். ம்,
உங்க சரித்திரத்துல போட்டு அடிச்சாங்க. ஓவரா பேசாத முதல்ல.
நீ ரொம்ப அளவு அதிகமா பேசுற.
இருமா வர யார் ஓவரா பேசுறது?
என்ன
பொம்பளை பேசுறோமா ஆம்பளை பேசுறோமாமா?
ஆம்பளை தான் அதிகம் பேசுறியா?
கிடையவே கிடையாது. பொம்பளை தான் நீங்க அதிகமா பேசுறீங்க.
நாங்க எங்க பேசுறோம்?
புரணி பேசுறதுல நம்பர் ஒன் யாருன்னு கேளு, பொம்பளை ஆளுதான்.
சுட்டு போட்டாலும் பொம்பளை எனக்கு புரளி பேசுறதுலாம் வராது. நீ பாட்டு சொன்ன நான் நம்ப முடியுமா?
இருமாறு ஆம்பளைகிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி எங்காலும் வெளியில சொல்லுவாங்க பாரு, எங்காலும் வெளியில சொல்ல மாட்டாங்க.
சரி,
ஆனா பொம்பளை ஆள்கிட்ட போய் சொல்லி பாரு, முக்கியமான விஷயம் ஆட்சியை சொல்லி போடான்னு ராத்திரி வேலை சொல்லி பாரு. அக்கால விடிஞ்சு வந்து பார்த்தா அந்த மாவட்டம் ஃபுல்லா அந்த விஷயமா தான் பாரு கிடக்கு.
அப்படியா?
பேப்பர்ல போட்டுருப்பாங்க, நியூஸ்ல ஓடி இருக்கு, காலையில ரேடியோல தலைப்பு செய்தியா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. புரணி பேசுற பாக்கணுமே பொம்பளை ஆளு.
எப்படி பேசுவாங்க?
அந்த பிள்ளை அவனை இப்பதான்டா வச்சிருக்கிறாளா
ஆமா, கழுத்துல இது வரைக்கும் நகை தொங்க போட்டு லோ லோன்னு அலையவாடி.
இப்பதான் சொல்லி முடிச்சேன், புரணி பேச மாட்டான். இந்த மாதிரி உங்க லட்சணம் வச்சு தெரிஞ்சு வாங்க.
இல்ல அவனோட சேர்ந்து இது பண்ணி பேசுவாங்க.
இது ஆம்பளை ஒரு வார்த்தை சொல்லி பாரு, எங்காலும் எனக்கா வெளில சொல்லியிருக்கமா?
நீங்க என்ன சொல்லுவீங்க?
வெளியில சொல்ல மாட்டான்.
தண்ணிய போட்டியெல்லாம் சொல்லுவீங்க.
ஏன் தண்ணியை போட்டா மங்கால் உளர்றது?
என்ன பேசுவீங்க நீங்க?
இங்க பாரு, தண்ணியை போட்டா லைட்டா தான் ஆரம்பிப்பேன்.
சரி,
தண்ணி எடுத்துட்டு ஒரு லைட்டா கட்டிங் தான் சாப்பிடுவேன். சாப்பிடுவேன் மச்சான்.
என்ன மச்சான்?
ஆனா உண்மையில ஆட்டையும் சொல்ல மாட்டேன் மச்சான். அப்படியா மச்சான்? ஆட்டையும் சொல்ல மாட்டேன் மச்சான்.
நீ சொல்லி நான் கோட்டு வாங்கி தருவேன் மச்சான்.
கோட்டு வாங்கி தரியா மச்சான்?
ஆமா மச்சான்.
வேற ஒண்ணும் இல்ல மச்சான், இங்க டான்ஸ் ஆடுற ஜெயப்பிரியாவ இங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க மணிதான் வச்சிருக்காங்கிற விஷயம் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஆ ஜெயப்பிரியாவ அவர் எனக்கு அண்ணன் மாதிரி எப்படி பேச?
ஆமா, அப்பதான் வெளில தெரியாது. அந்த மாதிரி சொல்லிட்டேன்.
ஏய் கோட்டை போய் நான் சொல்றேன்.
ஏமா ஓகேமா, ஆம்பளை தண்ணியை போட்டதாம உளர்றது. போதையில நாலு விதம் இருக்கு தெரியுமா?
என்னடா அவ?
ஒண்ணு ராஜ போதை, இன்னொன்னு மந்திரி போதை, இன்னொன்னு நாய் போதை, இன்னொன்னு பன்னிக்குட்டி போதை.
சரி,
ராஜ போதைங்கிற எப்படி தெரியுமா இருக்கு?
ராஜபோதை எப்படி இருக்கும்?
லைட்டா ஒரு கோட்டு தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அவன் படுத்துற பாடு பார்க்கணுமே. வாங்க பாசு, என்ன நான் சொல்லுவேன், நான் பாத்துக்கிறேன், நான் செஞ்சுறேன் சொல்லி ஏன்ட்டு சொல்லியா ஏன்ட்டு சொல்ல எப்படிமே ஊர்ல ஒருமே அவனை மதிக்க மாட்டேன்.
ஏய் கையை இந்த பக்கம் என்ன கொண்டு விட பாத்துக்கோனியா? அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமா, ஆனா தானா கிரியேட் பண்ணிக்கிறது. ஆமா என்ன வேண்டாம். இது வந்து ராஜ போதை.
சரி, அது எப்படி இருக்கும்?
மந்திரி போதைன்னு ஒண்ணு இருக்கு. மன்னர் மந்திரிக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி சொல்றாரு.
எப்படிப்பா?
ஆச்சான் காலியா ரெண்டு லட்சம் செலவழி மாடா, நீ காதலிச்ச பிள்ளைய நான் சேர்த்து வைக்கிறேன்டா.
பாரியா, எவ்வளவு பெரிய மனசு பத்தியலா?
காலைல சோத்து கோழி இருக்காது முண்டை. இதெல்லாம் திருவிழாக்கு ஓசியில தண்ணி வாங்கி கொடுப்பாங்கல்ல, அதை குடிச்சிட்டு பேசுறது. இது வந்து மந்திரி போதை.
சரி, அது எப்படி நிக்காது?
நாய் போதைன்னு ஒண்ணு இருக்கு. நாய் ஒரு இடத்துல நிக்குமா? நம்மளால அப்படியே தண்ணியை போட்டா இவனும் தூங்க மாட்டான், தூங்குறவனையும் தூங்க விட மாட்டான். படுத்தா கிடக்குற தொம்முன்னு ஒரு உத அங்கிட்டு போய் அங்கிட்டு படுத்து கிடக்கிறவன் அங்கே ஒரு உத.
ஜுமின்
அவன் பாரு எழுந்திரிச்சு அங்கிட்டு பாரு ஓடிக்கிட்டு இருப்பேன். பண்ணி குட்டி போதைன்னு ஒண்ணு இருக்கு.
அது என்ன போத?
பண்ணி எங்க கிடக்கு?
சாக்கடை தான் கிடக்கும்.
நம்மளால அப்படியே தீபாவளி பொங்கலுக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட சாமியை கும்பிட்டு வீட்டை விட்டு வெளில கிளம்புறவங்க பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, ஒயின் ஷாப் முன்னாடி சும்மா பொழந்துக்கிட்டு கிடப்பான். கொபக்கு கொபக்குன்னு வாந்தி எடுத்துக்கிட்டு அப்புறம் பேனு கிடக்கிறதா வேலை. ஆமா, ஏன் வேலையை கேட்கிறியே?
ஆமா, நீங்க யாரு என்ன எதுன்னு சொல்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்தா சாமியார் மாதிரி தெரியுது.
ஏமா நான் வரும்போது என்ன சாமியார் மாதிரியா?
ஆமா, தலையில முடியெல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு வளர்த்து வச்சிருக்கீங்களா?
ஏம்மா நீ சாமியார்னு என்னை காமிச்சுட்டு
லைட் இந்த இதில் கூட நம்ம தான் கூட அமத்தவா? அமத்தா நம்ம அது கரெக்டாக தான் இருக்கு. கரெக்டாகல, கரெக்டாக கரெக்டாக தான் இருக்கு.
கீழநிலை சந்திரன் நற்பணி மன்றம் அன்புள்ளங்கள் சார்பாக டான்ஸாக நடிக்கும் அத்தாச்சி அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதும் எனக்காக ரூபாய் ஐம்பதும் அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்துள்ளார்கள்.
எங்கள் இருவருக்கும் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு, அத்தான் அவர்களுக்கு, கொழுந்தனார்களுக்கு,
அன்புள்ள கொழு கொழுந்தனார்கள். ஏ ஒருத்தர் அன்பளிப்பு கொடுத்தா தான் கொழுந்தனார். பத்து பேர் சேர்ந்து உனக்கு கொடுத்துருக்காங்கன்னா கொழுந்தனார்கள் அப்படின்னு சொல்லு.
ஏய் ம் கொழுந்தனார்களுக்கு காசை குடியா, காசை தூக்கி உள்ள வைக்கிற பேசிக்கிட்டே குடியா ஐம்பது ரூபாயா?
எல்லாரும் ஏன் ஏன் பணம் பணம் ஓம் பணம் போல ஏன் பணம் ஓம் பணம் நீ ஓம் பணம் ஏன் தரமா விடா கொடுக்க மாட்டேனா?
ஏய் என்னடா ஐம்பது ரூபா காசு குடியா?
யார்கிட்ட கேட்கிற? ஆமா, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அன்பப்பா சோமாசாரி அப்பா அவர்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு அன்பளிப்பு பெருமை சேர்க்கக்கூடிய அன்பப்பா சோமப்பா அவர்கள், சோமாசாரி அப்பா அவர்கள் சார்பாக எனக்காக ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்குகிறார்கள்.
அன்பு சகோதரர்கள், ஏன் சும்மாவே முத்தம் கொடுத்தது
நன்றி நன்றி எனது வணக்கம் வணக்கம் வணக்கம். இரு உங்க தாய் மாமா தான். ஏமா நமக்கு என்ன வேலை?
இந்த வாயில முத்தத்தை வாங்கிட்டாலும் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஏய் நமக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்களா? அருமையான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வேலை?
சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் விற்கிற நம்ம வளையல்ல இருந்து எல்லாமே நம்ம அன்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா,
அப்படியே உங்க இதுல இருக்கிறத எடுத்து காமிக்கிறேன்.
எடுத்து காமிக்கலாம்.
வளையல் எடுக்கணும். வளையல் வியாபாரியா?
பழைய வியாபாரம் சொல்ற.
ஏங்க உங்களோட என்னென்ன கலர் கலர்
ஆரம்பிச்சு அரை மணி நேரம் கூட ஆகல, இது உட்காந்து பத்து நிமிஷம் கூட ஆகல. இதுல இங்க வந்து உடனே டயர்டு.
வாயை குழந்தை எந்திரிச்சு என்ன குழந்தை என்ன
என்ன வாய வைக்கிற? ஆமா, இதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி பார்த்துருக்கே மாட்டீங்களா? இதுக்கு முன்னாடி
கீழே இறங்கியா? பெரிய எனக்கு முன்னாடி உட்காந்து கையில வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்து
ஏமா அவசரப்படுற? இதுக்கு முன்னாடி நீ இது மாதிரி பார்த்துருக்க மாட்டே. உட்கார்.
இதுக்கு முன்னாடி இப்படி உட்காந்து
ஐயா நீ பார்த்துருக்க மாட்டேங்க. வர வா. அருமையான வளையல் எல்லாம் வெளிநாடு ஐட்டம். வெளிநாடுனா எங்க எங்க தெரியுமா?
எங்கப்பா?
திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை இந்த மாதிரி வெளிநாடுகள்ல வாங்குறது.
நான் புதுக்கோட்டையில தான் இருக்கேன். அது வெளிநாடுல
பரவாயில்ல, யாரும் அது கேக்கு இங்கேம்மா வேற ஒண்ணும் இல்லை. நம்ம கம்பெனி பவுடர் இருக்குல்ல, அருமையான பவுடர். இந்த பவுடர் அடிச்சுக்கிட்டே வச்சுக்க வாழ்க்கை. ஏ யாருல சொல்ல வேக்கூர் கவர் தான் அந்த கவரு. உள்ள இருக்க பவுடர் வந்து அம்புட்டு வெளிநாட்டு பவுடர். பேசாம இரு. இது யாரா இந்த ரெண்டு அரைமுடி உள்ள போட்டு வச்சது? இது எவன் பார்த்தேன்? ஏமா இந்த பவுடரா அடிச்சுக்கலாம் சரி, இந்த அரைமுடியை எங்கடா வைக்கிறது? அப்பா சரி விடு.
என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது?
இந்த அரைமுடியை கப்பிட்டு போறதுக்கு ஒரு நாய் இருக்குல்ல, மணி
யாராசா
இங்க வா, இந்த பவுடர் அடிச்சு பாருங்க. உட்காரு மாமால. ஏ இதெல்லாம் வெளிநாட்டு பிரசித்த. யார் தெரியுமா யூஸ் பண்ணது? இது ஜப்பான்ல ஜாக்கி சான் யூஸ் பண்ணது, அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் யூஸ் பண்ணது. இந்த பிரஸ் யார் தெரியுமா வச்சிருந்தது?
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
மைக் டைசன் அவர் தான் வச்சிருந்தாரு.
அது ஒரு கேள்வி கேள்விப்பட்டது பேரு.
மைக் டைசன் அவர் குத்துச்சண்டை வீரர்ப்பா. உட்காரு, பயங்கரமா விளையாடுவாப்ல. அவர் குத்தி பார்த்திருக்கியா இல்லையா? ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் நம்ம டயலாக் தான் பேசுவோம். அவர் அடிச்சாருன்னா எத்தனை டன் வெயிட்ல இருக்குன்னு தெரியாது. ஏமா முதல்ல உட்காரு உட்காரு உட்காரு. இல்லையா, நான் மேக்கப் பண்ணி உட்காரு. பவுடர் நீ முதல்ல யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு தாட்டி யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்க. இரியா ஃபர்ஸ்ட் பேசாம இரு.
ஏங்க என்னமோ பொண்ணு மாத்தனாருது.
ஏ அப்படிலாம் நீ முன்னாடி வாமா, முன்னாடி வாமா, சீக்கிரம் வாமா. ஏ லூசு முண்டை, அங்க வா, இங்க வா. போனா இங்க போய் கொஞ்சம் முன்னாடி சொல்லியாமா. கேமராவில் தெரியல, இந்த மாதிரி நீ பார்த்துருக்க முடியாது. பவுடர் அடிச்சு விடு. அமுத்து விடு, இதை மெதுவாக இப்படித்தான் மேனிலே தடவ வேண்டும். தடவியதற்கு அப்புறமாக
ஏன் எதுக்கு
எதுக்கு அழுகிற? அழுகாத, அழுகா பேசாம, அழுகா பேசாம பேசாம இருக்கா பேசாம இருக்கா முதல்ல அப்படிதான் இருக்கு. பேசாம இருக்கா? என்ன இந்த பவுடரை முதலில் அடித்து முடித்ததுக்கு அப்புறம் அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும் என்றால்,
சேவ் பண்றதுக்கு காலியா இருக்கு, மேல இருக்கு.
சரி விடுமா, மேல எடுத்தது தப்பு, உட்காருமா. முதல்ல நான் மேல எடுத்தது தப்பு, என்னோட உட்காந்து யோசிக்க விடுமான்னு
மண்டையை ஆளுல வருமா? ஏய், உன்னை பார்த்தாலும் சந்தேகம் என்னையா
உட்காருமா. எங்க எங்க டாக்டர் எங்க நாய்க்கே இந்த பிரச்சனை போட்டு பல்ல விளக்கி உட்காரு முதல்ல.
நாய்க்கு விளக்குறியா?
சரி விடு,
நாய்க்கு விளக்குறத பத்தி எங்க எனக்கு விளக்குற?
அது விடுமா, அது போல போயிட்டு போகுது.
ஏய், இது மூஞ்சி எரிஞ்சு தொலைங்க.
இன்னும்
யார பாருங்க.
உட்கார்த்தா அதோட இன்னும் ரைட்டா வச்சிருக்கேன் பாரு.
காலையில புரு புருன்னு நீங்க போது சென்னையில போய் இப்படி உப்பிட்டு வர பாப்போம்.
இது மாதிரிதான் நீ பார்த்திருக்க மாட்டேன். உட்காரு, லைட்டா வாயை திறந்து. இல்ல உனக்கு எந்த மாதிரி பேஸ்ட் ஏகப்பட்ட பேஸ்ட் வச்சிருக்கேன். இவர் எத்தனை பேஸ்ட் வச்சிருக்கேன் பாத்துருக்கியா இல்லையா? இத்தனை பேஸ்ட் வச்சிருக்கேன். வச்சு என்ன அந்த பல்லு விளக்கணுமே நானு.
பல்லு விளக்கி எத்தனை வருஷம் ஆகுது?
அது ரொம்ப வருஷம் ஆகுது. இது பெருமாள் ராஜு வாங்கி கொடுத்தது, செங்குட்டி வாங்கி கொடுத்தது.
இருங்க, இருங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னது
இது பேசு சரி, அது இந்த அரிக்கி சொரக்கி போடுற மருந்தாச்சு. அது
உட்கார்ந்து இதை போட்டு விளக்குனா தாத்தா எப்படி அரிப்பு வரும்போது இந்த மருந்தை போட்டோம்னா பரட்டு பரட்டு சொல்லிடுமா பள்ளித்துல அப்படித்தான் இருக்க, சரியா போயிடல. முதல்ல அப்படித்தான் இருக்கு. வாய் வாய் திறமா, லைட்டா வாய் திறமா
வாயை திறக்காம என்னையா பண்ற?
இருமா, அடிச்சு பாப்பா. அட வாய்க்குள்ள வச்சு அடிச்சு பாப்போமா.
ஏய், நீ ஞாபகம் இருந்தானே கொண்டு வந்திருக்க. ஏன் வாய்
அட லைட் அடிச்சு பாப்போமா. எந்த இந்த பல்லுக்கு எந்த இது செட் ஆகணும் அடிச்சு பாப்போம். லைட்டா வாய் திறமா. வாய் திறமா.
பல்ல கொடுத்துரு.
லைட்டா தொண்டக்குழி வரைக்கும் பார்க்கணும்டா.
என்ன வாயில கொண்டு போய் விட போறா?
என்ன பெத்தவரு லைட்டா திறடா. லைட்டா அப்படியே வாய் தர. ஆ ரைட் ரைட் கண்ணு இந்த உனக்கு இந்த பிரஸ் தான், இந்த பேஸ்ட் கேட்க போறேன்.
ஆட்டு நீங்க தான் புத்தகம் கொடுக்க வர.
ரைட்டு, உனக்கு பிரஸ் பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்பதான் வளரி போட போறோம்.
இன்னும் முடியலையா?
உட்காருமா, இப்பதான் போட போறோம்.
ஏங்க இந்த வளைவு எவ்வளவுங்க? நான் காசு கம்மியா தாங்க கையில வச்சிருக்கேன்.
ஏ வளவில வெளிநாட்டு ஐட்டம் சொன்னேன்ல, உட்காரு முதல்ல. இல்ல உனக்கு எந்த துண்டை வேணும்? எல்லா துண்டையும் நான் தர்றேன். அதனால தேங்காய் பூ துண்டை வேணுமா வேண்டாமா? தேங்காய் பூ துண்டை வேணாமா? கை கை கை
ஏங்க இதுக்கு முன்னாடி நீங்க எத்தனை பேருக்கு போட்டிருக்கீங்க?
ஏன் மட்டும் வேறு போட்டுக்கண்டா.
எந்த மாதிரி
ஈச்சி நீ இங்க தப்பா நினைக்க போடுற அப்பத்தி தப்பா நினைக்க கூடாதுமா. இங்கிட்டா இங்கிட்டா சாமியை கும்பிட்டுக்கா, எல்லாம் ஓமன் சாமியை கும்பிட்டுக்கா. என்ன பத்தவளே, யானை தண்டி தான் இல்லடா.
ஞான பண்டிதா
யானை தண்டி தான், யானை தண்டி இருந்தா என்ன ஆகிறது? ஏ நான் போட போறேன். ஆறு சத்தம் போடாங்க, ஆறு அமைதியா இருங்க. போடுறப்ப இன்னைக்கு தான் முதல் முதல்ல நானே போட போறேன். போடுறதுக்கு முன்னாடியே எரியுதா? என்னடா அது?
மூஞ்சி எரியுது, தேய்ச்சி
மூஞ்சி எரியுதா? லைட்டா லைட்டா இரியா, நான் விடுறேன், நீ பேசாம இருக்கியா? முதல்ல நான் தான் விட போறேன். அப்புறம் நீ எதுக்கு அப்படியே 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 ஏய் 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 இல்ல.